நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
Malaysia சீனா நாடுகளுக்கிடையிலான பல்வேறு துறைக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. நெங்கிரி சட்டமன்றம் காலியானதாக அறிவிப்பு. பெர்சத்து கட்சியின் சட்ட விதியில் மாற்றம் கொண்டு வந்ததே காரணம். Tan Sri Muhyiddin Yassin. Jalan Masjid India Devi Sri Bathrakaliamman ஆலய மகா கும்பாபிஷேக விழா. பூச்சோங்கில் போதைப் பொருள் சேமிப்பு கிடங்கு முறியடிப்பு. 13.5 மில்லியன் ரிங்கிட் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல். டத்தோ அலெக்ஸ் லீ விருதை ஸ்குவாஷ் நட்சத்திரம் எஸ் சிவசங்கரி வென்றார்.
Malaysia சீனா இரு நாடுகளுக்கிடையிலான பல்வேறு துறைக்கான 14 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்று கையெழுத்தானது. சீன பிரதமர் லீ கியாங் Malaysia விற்கு அலுவல் பயணம் மேற்கொள்வதை அடுத்து 9 அமைச்சுகளை உட்படுத்திய இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது இரு தலைவர்களின் முன்னிலையில் கையெழுத்தானது.
இந்த புரிந்துணர்வு ஒப்பந்த நிகழ்ச்சி புத்ராஜெயாவில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிலையில் இதனை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் மற்றும் சீன பிரதமர் லீ கியாங்கும் கண்டுகளித்தனர். அனைத்துலக வாணிப தொழில்துறை அமைச்சு, நிதி அமைச்சு மற்றும் உள்துறை அமைச்சு ஆகிய அமைச்சுகளின் கீழ் இரு நாடுகளும் பரஸ்பர ஒத்துழைப்புகளை மேம்படுத்த முடியும் என்று இரு நாட்டு தலைவர்களும் நம்பிக்கையை வெளிப்படுத்தினர். முன்னதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரை மரியாதை நிமித்தமாக சந்தித்த லீ கியாங் பிரதமர் அன்வாருடன் பன்முக வர்த்தக விவகாரம் குறித்து கலந்துரையாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பெர்சத்து கட்சி சார்பில் கட்சி சட்ட விதிகளில் திருத்தம் கொண்டு வந்த காரணத்தால் தான் கிளாந்தான் மாநிலத்தின் நெங்கிரி சட்டமன்றம் காலியானதாக அறிவிப்பு வெளியாகி உள்ளது என தேசிய கூட்டணியின் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் கூறினார்.
கட்சியின் சட்ட விதிகளில் மாற்றம் கொண்டு வந்தது என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு பொருந்தியுள்ளது. மேலும் நெங்கிரி சட்டமன்றம் காலியானதாக அறிவிக்கப்பட்ட சூழலில் அங்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட்டால் தேசிய கூட்டணியும் அதன் கட்சிகளும் தயார் நிலையில் இருப்பதாகவும் முன்னாள் பிரதமருமான அவர் குறிப்பிட்டார். முன்னதாக பெர்சத்து கட்சியின் உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட அசிசி அவர் வகித்து வந்த நெங்கிரி சட்டமன்றம் காலியானதாக கிளாந்தான் மாநில சட்டமன்ற சபாநாயகர் அமர் அப்துல்லா அறிவித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு ஆதரவு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் அசிசியும் அடங்குவார். குவா மூசாங் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அசிசி உள்ளார்.
தலைநகர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் வீற்றிருக்கும் தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ விமரிசையாக நடைபெற்றது.
தலைநகரில் பிரசித்தி பெற்ற இவ்வாலயம் 131 ஆண்டுகள் வரலாற்றை கொண்டதாகும். ஆலயத்தின் 5வது கும்பாபிஷேக விழா கடந்த திங்கட்கிழமை நடைபெற்றது. ஆலய தலைவர் புவேந்திரன் குருக்கள் தலைமையில் இக்கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த ஒரு வாரமாக சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் ஆலய தலைவர் டாக்டர் க. பார்த்திபன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் மஇகா தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன், கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் we. Ganapathi Rao, Kuala Lumpur Sri Maha Mariamman தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ ஆர். நடராஜா, அறங்காவலர் டத்துனா சிவகுமார் உட்பட பல முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக பொது விடுமுறை என்பதால் 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இவ்விழாவில் கலந்து தேவி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் அருளை பெற்றுச் சென்றனர்.
பூச்சோங்கில் 13.5 மில்லியன் ரிங்கிட் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவத்தில் ஆடவர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். புக்கிட் அமான் போதைப் பொருள் குற்ற புலனாய்வு பிரிவு இயக்குனர் டத்தோ கவ் காக்சின் இதனை கூறினார்.
கடந்த ஜூன் 17ஆம் தேதி பூச்சோங்கில் உள்ள இரட்டை மாடி கொண்ட வீட்டில் போலீசார் அதிரடி சோதனைகளை நடத்தினர். இச்சோதனையில் 36 வயதுடைய உள்ளூர் ஆடவரை போலீசார் கைது செய்தனர். சம்பந்தப்பட்ட ஆடவருக்கு எந்தவொரு குற்ற பின்னணியும் இல்லை. அதே வேளையில் சம்பந்தப்பட்ட வீட்டில் இருந்து 13.5 மில்லியன் ரிங்கிட் மதிப்புள்ள ஷாபு, கத்தாமின் வகை போதைப் பொருட்களை போலீசார் கைப்பற்றினர். இப்போதைப் பொருட்கள் அனைத்தும் தேநீர் பேக்கெட்டுகளை வைக்கப்பட்டிருந்தது என்று அவர் கூறினார். இவ்வாண்டு தொடக்கம் முதல் இக்கும்பல் வீடுகளை வாடகைக்கு எடுத்து அதனை போதைப்பொருள் சேமிப்பு கிடங்காக பயன்படுத்தி வந்தது விசாரணையில் தெரிய வந்தது. அதே வேளையில் கிள்ளான் பள்ளத்தாக்கில் போதைப் பொருட்களை விநியோகம் செய்ய கார்களையும் மாற்றி அமைத்துள்ளனர். கைதான ஆடவர் 7 நாள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். அதே வேளையில் இது தொடர்பான விசாரணைகள் தொடர்கிறது என்று டத்தோ காவ் கூறினார்.
ஆசிய ஸ்குவாஷ் சம்மேளனத்தின் சிறந்த வீராங்கனைக்கான டத்தோ அலெக்ஸ் லீ விருதை எஸ் சிவசங்கரி வென்றுள்ளார். கடந்த ஆண்டு ஹாங்ஜோ ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் பெண்களுக்கான தனிநபர் குழு போட்டியில் 2 தங்க பதக்கங்களை வென்றதற்காக அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டது.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை சீனாவின் டேலியன் நகரில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஹாங்காங்கை 2-0 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி ஆசிய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை Malaysia வெல்வதற்கு சிவசங்கரி உதவினார். இதன் மூலம் உலகின் சிறந்த ஸ்குவாஷ் வீராங்கனைகள் பட்டியலில் சிவசங்கரி 10ஆம் இடத்தை பிடித்தார். மேலும் 25 வயதான அவர் உலக ஸ்குவாஷ் சம்மேளனத்தின் தலைவர் ஜீனா உல்ட்ரிச்சிடம் இருந்து டத்தோ அலெக்ஸ் லீ விருதை டேலியனில் பெற்றார். இவ்விருது ஸ்குவாஷ் விளையாட்டுப் போட்டியில் மேலும் சாதிக்க வேண்டும் என ஊக்கமளித்துள்ளது. குறிப்பாக இந்த உற்சாகத்துடன் அடுத்த சீசன் ஸ்குவாஷ் போட்டிக்கு தயாராவேன் என்று சிவசங்கரி கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.